ஹலோ வியூவர்ஸ், பெருமாளோட ஆசீர்வாதத்தில் இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது மண்ணிவாக்கம் லொக்கேஷனில் நம்ம பார்த்துட்டு இருக்கிற பிராண்ட் நியூ சைட் இது. ஸோ சிவா கார்டன் அப்படிங்கிறது அந்த சைட்டோட நேமு. முழுக்க முழுக்க ஒரு கேட்டட் கம்யூனிட்டியாக நம்ம உருவாக்கிட்டு இருக்கிறோம். இங்கே வந்து பார்த்திங்கன்னா எல்லாமே வில்லா பிளாட்ஸு. கிட்டத்தட்ட மோர் தென் ஒரு 6 வீடு இங்கே கன்ஸ்ட்ரக்ஷன் ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. அதில் 4 வீடு கன்ஸ்ட்ரக்ஷன் முடிய போகிற கண்டிஷனில் இருக்குது. ஸோ எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா வில்லா டைப்பில் வந்து வீடு இங்கே கன்ஸ்ட்ரக்ஷன் நாங்கள் பண்ணி கொடுத்துட்ருக்குறோம். ஸோ நீங்கள் பிளாட்டாக வேணும்னா நீங்கள் பிளாட்டாக வாங்கிக்கலாம். இல்லை சார் எனக்கு வந்து வரையும் வில்லா டைப்பில் வீடோடு சேர்ந்து வேணும் அப்படின்னாலும் நீங்கள் வாங்கிக்க முடியும். உங்கள் கையில் ஒரு 40 லட்ச ரூபா பணம் இருந்தால் போதும், உங்களுக்கு இந்த மாதிரி ஒரு தனி வீடு ஈஸியாக வாங்கிட முடியும். தாம்பரத்துலேருந்து கரெக்டாக ஒரு 10 நிமிஷம் நீங்கள் ட்ராவல் பண்ணி வந்தீங்கன்னா நம்ம சைட்டுக்கு உங்களால் வந்துட முடியும். ரொம்ப எக்ஸலண்ட்டான லொக்கேஷனு, நல்ல குடிநீர் இருக்குது, கரண்ட்டு வசதி இருக்குது, சோலார் லைட்டு போட்டு வச்சுருக்கிறோம். ஸோ உடனே இங்கே வீடு கட்டுற அத்தனை பேருமே இங்கே குடி வர போகிறாங்க. அப்போ பார்த்துட்டு இருக்கிற ஒவ்வொருத்தருக்குமே இந்த சைட்டு எந்த அளவுக்கு எக்ஸலண்ட்டாக இருக்குது அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கணும். அதுவும் சிட்டியோட க்ளோஸ் பையில் இருக்கிற இந்த சைட்டில் எப்போவுமே ரெண்டல் டிமாண்ட் வந்து ரொம்ப ஜாஸ்தி. காரணம் என்னென்னா பக்கத்தில் முழுக்க முழுக்க நிறைய பேர் பிஜி கட்டி ரெண்ட்டுக்கு விட்டுட்டு இருக்காங்க. ஸோ அப்போ இன்றைக்கி நீங்கள் இங்கே வாங்கி வச்சிங்கன்னா ஒரு ப்ளே ஸ்கூலோ இல்லை ஒரு ஷாப்பிங் காம்ப்ளெக்ஸோ எது வேணாலும் நீங்கள் இங்கே கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ண முடியும். ஸோ அந்த மாதிரி ஒரு வாய்ப்பு உங்களுக்கு இருக்குது. தாம்பரத்துலேருந்து ஒரு 10 நிமிஷத்தில் நீங்கள் இந்த சைட்டுக்குள்ளே வந்துட முடியும் அப்படின்னா எவ்வளோ பக்கம் அப்படிங்கிறத கொஞ்சம் யோசிச்சு பாருங்கள். இன்றைக்கி நிறைய பேர் மணிக்கணக்கில் ட்ராவல் பண்ணி போய் எங்கேயோ வீடு கட்டிட்டு ட்ராவல் பண்ணி வந்துட்டு இருக்கிறவங்களாம் இருக்காங்க. பட் சிட்டியோட க்ளோஸ் பை, ரொம்ப ரொம்ப க்ளோஸ் பையில் தாம்பரத்துலேருந்து கரெக்டாக ஒரு 10 நிமிஷத்தில் வரக்கூடிய டிஸ்டன்ஸில் நம்மளோட மண்ணிவாக்கம் சைட்டில் இந்த ஒரு பிளாட், வில்லா பிளாட்டை நீங்கள் வாங்குறதுக்கு மிஸ் பண்ணிடாதீங்க. பிளாட்டாகவும் வேணாலும் பிளாட்டாக வாங்கிக்கலாம். இல்லை நீங்கள் வந்து ஒரு 40 லட்ச ரூபா இருந்ததுன்னா இந்த மாதிரி ஒரு இண்டிபெண்டன்ட் வில்லாஸ் வந்து நாங்களே கன்ஸ்ட்ரக்ஷனோட உங்களுக்கு பண்ணி கொடுக்க ரெடியாக இருக்கிறோம். அதனால் பார்க்குற ஒவ்வொருத்தருக்குமே இது வந்து ஒரு சிறப்பான ஒரு லொக்கேஷனு. மிஸ் பண்ணாமல் உடனே கான்டாக்ட் பண்ணி உங்களுக்கான ஒரு ட்ரீம் வில்லாவை புக் பண்ணுறதுக்கு மிஸ் பண்ணிடாதீங்க. Thank you viewers. வாழ்க வளமுடன்.